இங்க ஒரு பொண்ணு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண ஃபுட்டை சாப்பிடலாம்னு ஓபன் பண்றா. ஆனா அது ஃபுல்லா எம்டியா இருக்கு. அதோட பில்ல பாக்குறா, அது கூட இப்ப பிளைனா இருக்கு. இதனால கடுப்பானவ ரெஸ்டாரண்ட் கால் பண்றா. ஆனா போன் ரீச் ஆகவே இல்ல. இதனால என்ன ஆகிருக்குன்னு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறா. அப்பதான் அந்த பாக்ஸ்ல எழுதி இருக்கிறத பாக்குறா. அதுல உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டோட நேமை எழுதி உள்ள போடுங்கன்னு போட்டிருக்கு. இதை படிச்சவ யாரோ நம்ம கிட்ட ஃபன் பண்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அந்த எம்டி பில் பேப்பரை கிழிச்சு அதுல பார்பிக்யூன்னு எழுதி உள்ள போடுறா. அது உள்ள போட்ட நெக்ஸ்ட் செகண்ட் அந்த பாக்ஸ் ஷேக் ஆகி பிரைட்டா ஒரு லைட் ஃபிளாஷ் ஆகுது. அப்ப அவ எழுதி போட்ட மாதிரியே உண்மையான ஒரு பார்பிக்யூ வந்திருக்கு. அதனால பயத்துல லைட்டா டேஸ்ட் பண்ணி பார்த்து அதோட டேஸ்ட் நல்லா இருக்கிறதுனால எல்லாத்தையுமே சாப்பிட ஸ்டார்ட் பண்றா. இப்படி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது வேற ஏதாவது ட்ரை பண்ணலாம்னு தோணுது. அதனால சூஷின்னு எழுதி உள்ள போடுறா. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான சூஷி வருது. அதனால பார்பிக்யூ அப்படியே வச்சுட்டு இந்த சூஷியை சாப்பிடுறா. அதுக்கப்புறம் அவ சாப்பிடணும்னு நினைச்சிட்டு இருந்த எக்ஸ்பென்சிவான ஃபுட் எல்லாத்தையுமே எழுதி உள்ள போறா. அதே மாதிரி எல்லா ஃபுட்டும் வருது. அது வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்லன்னு எல்லாத்தையுமே சாப்பிட ஆரம்பிக்கிறா. அப்ப சடனா அவளுக்கு ஒரு தாட் வருது. இந்த உலகத்திலேயே இருக்கிற ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஃபுட் என்னவா இருக்கும்னு ஆன்லைன்ல சர்ச் பண்ணா அதுல கேவியார்னு வருது. அதோட ஒரு ஸ்பூனோட விலை லேக்ஸ் கணக்குல இருக்குன்னு போட்டிருக்கு. இதனால அதை சாப்பிடணும்னு ஆசைப்படுறா. ஆனா அவ எழுதின அந்த பில் பேப்பர் காலி ஆகிருக்கு. அதனால அவ யூஸ் பண்ற மேக்கப் கிட்ல இருக்கிற ஒரு பாக்ஸ் எடுத்து அதுல கேவியார்னு எழுதி பாக்ஸ்குள்ள போடுறா. அதே மாதிரி கேவியார் நிறைய வருது. அதை எடுத்து அதை சோசியல் மீடியால அவளை ஃபாலோ பண்ற ஃபாலோவர்ஸ் கிட்ட என்கிட்ட எக்ஸ்பென்சிவான கேவியார் ரேட்டு கம்மியா கிடைக்கும், வேணும்னா என்கிட்ட இருந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்றா. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது சடனா அவ மூக்குல இருந்து பிளட் வருது. கொஞ்ச நேரத்துல வாயில இருந்து நுர தள்ளி அப்படியே மயக்கம் போட்டு செத்தே போறா. அப்படி இவளுக்கு என்ன ஆயிருக்குன்னு பார்த்தா அவ லாஸ்டா எழுதின பேப்பருக்கு பின்னாடி பாய்சன் எழுதி இருக்கும். அதை பார்க்காம இவ உள்ள போட்டு இருப்பா. அதனால பாய்சன் கலந்த கேவியர் அவளுக்கு கிடைச்சிருக்கும். அதை தான் இவ சாப்பிட்டு செத்து போயிருக்கா. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கிடைச்சா நீங்க என்ன ஃபுட்டை டேஸ்ட் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.